பிரஷர் போடும் வங்கதேசம், ஹசீனாவை இந்தியா நாடு கடத்துமா? சட்டம் சொல்வது என்ன? வங்கதேச மாஜி பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அந்நாட்டின் சிறப்பு நீதிமன்றம் மரண தண்டனையை விதித்திருந்தது. இதையடுத்து அவரை நாடு கடத்த வேண்டும் என்றும் வங்கதேச தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. ஹசீனா இப்போது இந்தியாவில் வசிக்கும் நிலையில் அவரை மத்திய அரசு நாடு கடத்துமா? ரூல்ஸ் சொல்வது என்ன என்பது குறித்து நாம் பார்க்கலாம். வங்கதேசத்தில் கடந்த ஜூன் மாதம் போராட்டங்களில் வெடித்த வன்முறையை தொடர்ந்து அங்கு அப்போது பிரதமராக இருந்த ஹசீனா தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவுக்கு தப்பி வந்தார். கடந்த ஆண்டு நடந்த வன்முறையில் பலர் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு வங்கதேசத்தில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இதற்கிடையே ஹசீனா மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுவதாக சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. மனிதகுலத்திற்கே எதிரான குற்றங்களை ஹசீனா செய்துள்ளதாக சொல்லி ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து வங்கதேச சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதைத் தொடர்ந்து ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வங்கதேசம் கோரிக்கை விடுத்தது. இந்தியா வங்கதேசம் இடையே இருக்கும் குற்றவாளிகளை நாடு கடத்தும் ஒப்பந்தத்தை மேற்கோள் காட்டி ஹசீனாவை ஒப்படைக்க வேண்டும் என்று வங்கதேசம் கோரிக்கை வைத்தது. ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கும் எந்த ஒரு நாடும் நட்புக்கு எதிராக செயல்படுவதாகவே கருத வேண்டியிருக்கிறது என்றும் குறிப்பிட்டது. இந்த தீர்ப்பு வந்தவுடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் கூட கருத்து தெரிவித்தது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான தீர்ப்பை நோட் செய்துள்ளதாகவும் வங்கதேசத்தின் அமைதி, ஜனநாயகம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அண்டை நாடாக இந்தியா தொடர்ந்து கடமைப்பட்டுள்ளது என்று மட்டும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்தியாவின் கருத்தில் ஹசீனாவை நாடு கடத்துவது தொடர்பான எந்த ஒரு பாயிண்டும் இல்லை. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இரண்டாயிரத்து பதிமூன்றில் நாடு கடத்தல் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இரு நாடுகளின் எல்லைகளில் நிலவும் கிளர்ச்சி மற்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இரண்டாயிரத்து பதினாறில் இந்த ஒப்பந்தத்தில் திருத்தம் செய்யப்பட்டு இரு நாடுகளாலும் தேடப்படும் குற்றவாளிகளை பரிமாறிக்கொள்வது எளிதாக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டியே ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்குமாறு வங்கதேசம் கோரிக்கை விடுத்தது. இருப்பினும் ஹசீனா நாடு கடத்தப்படும் வாய்ப்பு குறைவு என்றே சொல்லப்படுகிறது. ஹசீனா மீதான குற்றச்சாட்டு நாடு கடத்தலுக்கு தேவையான குறைந்தபட்ச நிபந்தனைகளை பூர்த்தி செய்தாலும் சில விதிகளை காரணம் காட்டி நாடு கடத்தலை இந்தியா மறுக்கும் என்றே தெரிகிறது. குறிப்பாக ஒப்பந்தத்தின் எட்டாவது பிரிவை சொல்லலாம். ஒப்பந்தத்தின் எட்டாவது பிரிவின்படி அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு என்றால் நாடு கடத்தல் கோரிக்கை நிராகரிக்கப்படலாம். அதாவது குற்றச்சாட்டில் நேர்மை இல்லை, குற்றம் முற்றிலும் அரசியல் ரீதியானது என்றால் நாடு கடத்தலை நிராகரிக்கலாம். ஹசீனா மீதான குற்றச்சாட்டுகள் நல்லெண்ணத்துடன் சுமத்தப்படவில்லை என்றும் அவர் அரசியல் ரீதியாக துன்புறுத்தப்படலாம் என்றும் கூறி ஹசீனாவை நாடு கடத்த இந்தியா மறுக்கலாம் என்றே சொல்லப்படுகிறது. ஹசீனா கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார். அவர் இப்போது எங்கே இருக்கிறார் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் அவர் டெல்லி புறநகரில் உள்ள ஒரு இடத்தில் பலத்த பாதுகாப்போடு வசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.